Welcome to Athiyan Institute. நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த sgt எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஹேண்டில் பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கான போஸ்டிங் எக்ஸாம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தேர்வுக்கு எப்படி படிக்கணும், அதுக்கான syllabus என்ன, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எது வரை படிக்கணும், அதில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லாம் என்ன, தனித்தனியாகவே பிரித்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் அதையுமே தனித்தனியாக பிரித்து எப்படிலாம் படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எதெல்லாம் முக்கியமானது, எந்தெந்த பேஜஸில் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நோட்டிஃபிகேஷன் பார்த்துடலாமா? கவனிங்க. அதாவது இன்னைக்கு டேட்டில் தான் பிப்ரவரி நைன்லேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ரைட்? ஸோ நமக்கு notification February nine two thousand twenty four இன்னைக்கு டேட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னைக்கு அப்ளை பண்ணும், ரொம்ப முக்கியமானதை பற்றி மட்டும் இதில் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ரைட், பாருங்க, வியூ ஆகுதா எல்லாருக்குமே? ஜூம் பண்ணவா? இதுதான் முக்கியமான ஒன்று. ஸோ மொத்த போஸ்டிங், ரைட், பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, சேஞ்ச் ஆகும். ரைட்லா? இது நிரந்தரமான போஸ்டிங் இல்லை. இந்த போஸ்டிங் கண் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எப்பயுமே எக்ஸாம் நடந்து நீங்கள் போஸ்டிங் போகிறக்குள்ள கண்டிப்பாக இதை விட சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ரைட்லா? இன்னும் போஸ்டிங் நிறையாவே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங் வரை அப்டேட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுதான் போஸ்டிங்னு முடிவு பண்ணிட வேணாம். Okay, right. So இதுக்கான சேலரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி தௌசண்ட் டு, அதாவது இருபதாயிரத்தி அறநூறு டு எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஸோ இதில் என்ன சேலரி, சேலரியை பற்றியுமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ உங்களுக்கு நெட் பேமெண்ட்டாக இருபத்தி எட்டாயிரம் முப்பத் டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரை அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு மந்த்தே கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஸோ சில பேருக்கு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஸோ மினிமம் இவ்வளோ வரும். So thirty thousand thirty one thousand வரை அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். உங்களோட சேலரி தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வரை இருக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், பார்த்துருந்தோம் இல்லையா? ரைட், பாப்பா. அடுத்தது மொத்த வேக்கன்சி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பார்த்துட்டீங்களா? அடுத்தது முக்கியமான நாட்கள் என்னென்ன நாட்கள்னு பாருங்க. இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, பிப்ரவரி நைன் நோட்டிஃபிகேஷன் வந்தது. அப்ளை பண்ணுறது பிப்ரவரி ஃபோர்டீன்ல இருந்து. பிப்ரவரி ஃபோர்டீன் ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா? ஸோ அன்னைக்கு டேட்ல இருந்து அப்ளை பண்ணலாம். என்னைக்கு வர அப்படின்னா மார்ச் ஃபிஃப்டீன் வர.
மார்ச் பதினஞ்சாம் தேதி வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன்லேருந்து மார்ச் பதினஞ்சு வரை அப்ளை பண்ணலாம். என்னைக்கு எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க, இருபத்தி மூணு ஆறு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். அங்கிட்டு ஒரு மாதத்தில் ரிசல்ட் வந்துடும். ஸோ அங்கிட்டு இந்த குவார்டர்லி எக்ஸாமுக்குள்ளே போஸ்டிங் போயிடுவீங்க, சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் அது போகிறது, இது நடக்கும். இதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன், கரெக்டானே? ரைட். ஸோ கவனிங்க, எக்ஸாம் வந்து ஆன்லைன் கிடையாது, ஓஎம்ஆர்லாம் நடக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுத்துருவாங்கல்ல, அந்த மாதிரி டெட் எக்ஸாமும் ஆன்லைனில் எழுதுனீங்க, இங்கே ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுத்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஓகே, ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் நடக்கும். என்னைக்குன்னா ஜூன் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் டேஸ் பார்த்தீங்களா? அடுத்தது இந்த வேக்கன்சி வந்து யார் யாருக்கு எவ்வளோ போஸ்டிங் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தோம்னா இதுவே ஒரு தனி வீடியோவில் பார்க்கணும், சரிங்களா? ஸோ அது வேணும் எங்களுக்கு, பி ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கு எவ்வளோ சார் போஸ்டிங், மொத்தம் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பிரித்து இது எங்களுக்கு புரியலை அப்படின்னா யார் யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ கமெண்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு வீடியோ போடலாமா என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? இது தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு புரியும். அடுத்த முக்கியமான இன்ஃபர்மேஷன், ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி, அதாவது டேரெக்டாக சொல்லணும்னா ஓசி இருக்காங்க இல்லையா, ஓசி கிரேடில் வரவங்களுக்கு ஃபிஃப்டி த்ரீ ஏஜ் வரைக்கும் இருக்குது. மிச்சம் எல்லாருக்குமே பிசி எஸ்சி எல்லா எல்லாருக்குமே மொத்தம் ஏஜ் வந்து ஃபிஃப்டி எயிட், புரியுதுங்களாங்க? ஜென்ரல் கேட்டகரின்றது ஓசி, ஓசியில் இருக்கவங்க மட்டும்தான் ஐம்பத்தி மூணு வயசு. பொதுவாக மிச்சம் எல்லாருக்குமே ஐம்பத்தெட்டு வயசு வரை நீங்கள் எழுதிக்கலாம் இந்த எக்ஸாமை. ஓகே, அடுத்தது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், கவனிங்க. இது நிறையா கொடுத்துருக்காங்க இல்லையா, டைரெக்டாக சொல்லிடுறேன். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், சரிங்களா? டிடிஎட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் கம்பல்சரியாக. பிஎட் முடித்தவங்க எழுதலாமான்னு கேட்டால் பிஎட் மட்டும் முடித்தவங்க கிடையாது, டிடிஎட் படிச்சிருக்கணும். டிடிஎட் படிச்சுட்டு பிஎட்டோ இல்லை பிஎட்டுக்கு அப்புறம் டிடிஎட்டோ, டிடிஎட் நீங்கள் கம்பல்சரியாக படிச்சிருக்கணும், சரிங்களா? டீச்சர் ட்ரைனிங் முடிக்காமல் நீங்கள் இந்த எக்ஸாம் எழுத முடியாது, சரிங்களா? டி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு paper one TET exam pass பண்ணியிருக்கணும், சரிங்களா? அதுக்கு ஹையர் குவாலிஃபிகேஷனாக என்னென்னா டிகிரி முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், எது வேணால் முடிச்சிருக்கலாம், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். ஸோ அதை தான் மாற்றி மாற்றி இங்கே கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா? டென்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கலாம். ஸோ இது எல்லாத்துமே எலிஜிபிள் தான். ஆனால் என்ன மட்டும் இல்லை, நான் பிஎட் மட்டும் தான் சார் பண்ணியிருக்கேன், பிஎட் பண்ணி டிடிஎட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் எழுத முடியாது, சரிங்களா? இது ஆல்ரெடி ஒரு நமக்கு ஒரு ஜிஓவே பாஸ் பண்ணிட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஎட் ஸ்டூடெண்ட் எழுத முடியாது. ஸோ இது திரும்ப திரும்ப நம்ம பார்த்தாலும் அதே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கம்பல்சரியாக நீங்கள் என்ன பாஸ் பண்ணியிருக்கணும்? பேப்பர் ஒன்றுக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ரைட். அடுத்த முக்கியமான விஷயம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பாருங்கள். நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் நீங்கள் டெட் அப்ளை பண்ண மாதிரி அப்ளை பண்ணணும். ஸோ அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்படி சார் இருக்கும், அடுத்து அதுதானே ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது அப்படின்னா கவனிங்க. டென்த்து நீங்கள் எஸ்எஸ்எல்சியோட மார்க் ஷீட், டுவெல்த்தோட மார்க் ஷீட் வரணும். சரிங்களா? Higher secondary or its equivalent diploma முடித்தவங்களாம் வருவாங்க. சரிங்களா? டுவெல்த்து படிக்காமல் டிப்ளமோ முடிச்சுட்டு காலேஜ்லாம் முடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே எலிஜிபிள். அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அடுத்தது டிடிஎட்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இல்லை நான் வந்து ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சிட்டேன் டேரெக்டாக அப்படின்னாலுமே அதுக்கு தனித்தனி மார்க் ஷீட் இருக்கணும். ஆறு சிக்ஸ் மந்த் சிக்ஸ் மந்த் இருக்கும் இல்லையா, செமஸ்டர் மார்க் ஷீட் இருக்கணும். இல்லை ஓவரால் மார்க் ஷீட், எல்லா செமஸ்டருக்கான மார்க் ஷீட்டுக்குள்ளேயே கடைசியாக அந்த மார்க் ஷீட் அப்லோட் பண்ணால் போதும். அதே மாதிரி டிகிரி டிகிரி முடி ஒன்று டிகிரி சர்டிஃபிகேட் இருந்தாலும் சரி, இல்லை ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இருந்தாலும் சரி. சரிங்களா? டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் சரி, இல்லை சார் என்கிட்ட ப்ரொஃபஷனல் தான் இருக்குனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா புரிஞ்சிடும். ஓகே, லாஸ்ட்டாக tet paper one pass பண்ணதுக்கான குவாலிஃபைடு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும், அப் அப்லோட் பண்ணணும். திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். Tenth certificate mark sheet, twelfth mark sheet, diploma முடிச்சதுக்கான mark sheet இருக்கணும். அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட் என்னவோ அது இருக்கணும். ப்ரொஃபஷனல் இல்லைன்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இருக்கணும். அதே மாதிரி ஓவரால் மார்க் ஷீட் இருக்கணும். டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா யூஜி டிகிரிலேயும் ஓவரால் மார்க் ஷீட் இருக்கணும். இதெல்லாம் குவாலிஃபிகேஷன். நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. நீங்கள் ஆர்டர் வைஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இப்போ டென்த்து முடிச்சிங்கன்னா டென்த்து, டுவெல்த்து, அடுத்தது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருப்பீங்களா டிடிஎட். ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு சில பேர் விட்டுருவீங்க. நீங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷன் படிச்சிருந்தீங்கன்னா அதையும் மென்ஷன் பண்ணி அப்ளை பண்ணணும். இப்போ டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்கன்னா அதையும் அப் அப்லோட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீனியாரிட்டி சில இதெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ளை பண்ணாமல் விட்டுறக்கூடாது. ஸோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் முடித்த மார்க் ஷீட்ஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணணும். ஓகே, அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ். ஓகேவா? அப்லோட் பண்ணணும். அடுத்த சர்டிஃபிகேட், ஸோ இம்பார்ட்டன்ட், இது நீங்கள் படித்ததுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே. அடுத்தது ஜாதி சான்றிதழ். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், தமிழ் வழியில் படித்தது. பிஎஸ்டிஎம் நிறைய பேர் குழப்பமாக இருக்கும், எப்படி சார் அப்ளை பண்ணுற? பிஎஸ்டிஎம் வந்து நீங்கள் ஸ்கூல் லைஃப்பில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஆர் டுவெல்த்து எது வரை படிச்சிருக்கீங்களோ ஸ்கூல் லைஃப்பில், சரிங்களா? ஸோ அதுக்கு ஒவ்வொரு ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் அந்தந்த இப்போ நான் ஒன் டு ஃபிஃப்த்து ஒரு ஸ்கூல், அப்போ அந்த ஸ்கூலில் போய் தமிழ் வழிக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வர ஒரு ஸ்கூல், அப்போ அந்த ஸ்கூலில் அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கணும், தமிழில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லெவன்த் டுவெல்த்து ஒரு ஸ்கூல், ஓகே, அங்கே போய் சர்டிஃபிகேட் வாங்கணும். இங்கே எங்கேயாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் டு டுவெல்த் வரை நீங்கள் எங்கேயாவது தமிழில் படிக்கலை, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் மு முடியத்தில் முடிச்சுட்டு செகண்ட்லேருந்து படித்தேன் அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து, சரிங்களா, ஒன்றாவதுல இருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும். அது போக டீச்சர் ட்ரைனிங்கும் தமிழில் படிச்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே தமிழில் படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணி அந்த இடஒதுக்கீட்டில் இருபது பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் உள்ளே வர முடியும், இல்லைன்னா இல்லை. புரியுதுங்களா? ஸ்கூல் லைஃப்பில் ஒன் டு டுவெல்த்து, அதே மாதிரி டிடிஎட் வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும், சரிங்களா? இதான் மினிமம் குவாலிஃபிகேஷன். ஸோ அதுக்கப்புறம் டிகிரிலாம் தமிழில் படிக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது தமிழில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தவங்க இருக்கட்டும், புதுசாக வாங்க போகிறவங்க அந்த ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி அதில் போய் சைன் வாங்கிட்டு வாங்க. ஓகேவா? ரைட், பார்ப்போம். ஸோ நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், அடுத்தது டிசபிலிட்டி இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் தனியாக இருக்கணும். அதே மாதிரி விடோ சர்டிஃபிகேட், என்ஓசி, அதாவது ஏற்கனவே ஏதாவது ஒரு வேலையில் வேலை பார்க்குறவங்க, ஒரு போஸ்டிங்கில் எங்கேயோ போலீஸாவோ எங்கேயோ வேலை பார்க்குறவங்க, ஸோ அங்கேருந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும், சரிங்களா? ஏதாவது கவர்மெண்ட் போஸ்டிங் வேலை பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் கிடையாது. அடுத்தது கான்டாக்ட் சர்டிஃபிகேட். நீங்கள் லாஸ்ட்டாக எந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சீங்களோ ரெகுலரில் போய், நல்லா புரிஞ்சுக்கோங்க, கரஸில் நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா அங்கே தேவையில்லை. கடைசியாக நீங்கள் போய் போய் டெய்லி போய் படிச்சுட்டு வந்தீங்களா, ரெகுலரில் கடைசியாக எங்கே போய் படிச்சீங்களோ அந்த இன்ஸ்டியூட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். ஹெட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன், அந்த இன்ஸ்டிடியூஷனில் ஹெட் யாரோ அவங்ககிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னா கரஸ்பாண்டன்ஸில் படித்ததை தவிர அதுக்கு முன்னாடி ரெகுலராக போய் எங்கே படிச்சீங்களோ அங்கே போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேரக்டர் சர்டிஃபிகேட், கான்டாக்ட் வேறு கேரக்டர் வேறு, சரிங்களா? கேரக்டர் சர்டிஃபிகேட் நீங்கள் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா group A and group B சர்வீசஸில் இருக்கவங்க, வேலை பார்க்குறவங்க, சரிங்களா? ஸோ அவங்ககிட்ட நீங்கள் போய் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ நான் எப்பயோ வாங்கினதால அப்ளை பண்ண முடியாது. இந்த நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு டேட்டில் வந்திருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே வாங்கினதாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி வாங்கினதாக இருந்தால் செல்லாதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இப்போ போய் நீங்கள் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும், வாங்கி அதையும் அப்டேட் பண்ணணும். ஸோ அவங்க அந்த அவங்களுக்கு சைன் பண்ணுறவங்க உங்களை மினிமம் ரெண்டு வருஷம் இவங்களை தெரியும் அப்படின்ற மென்ஷன் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதாவது minimum two years, three years போடலாம், ஃபோர் இயர்ஸ் போடலாம், ஃபைவ் இயர்ஸ் போடலாம், டூ இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ் போடலாம். சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு கம்மியாக வாங்கிடாதீங்க, புரியுதுங்களா? உங்களை ரெண்டு வருஷத்துக்கு மேலே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு contact certificate, sorry character certificate கொடுக்கணும். ஓகே, ஸோ அதை அப்ளை பண்ணணும். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா எல்லாருக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். சரிங்களா? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் மட்டும் எவ்வளோ அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணால் போதும். சரிங்களா? ஸோ அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணியிருக்கணும் கரெக்டாக. ரைட். அடுத்த முக்கியமான விஷயம், எக்ஸாம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கவனிங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கண்டிப்பாக எழுதணும். சரிங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு மொத்தம் முப்பது கொஷினுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். அதுக்கு முப்பது நிமிஷம், ஸோ அரை மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. முப்பது கொஷின் இருக்கணும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும். ஸோ இருபது மார்க்குன்னு போட்டிருக்காங்க, அந்த அளவுக்குலாம் வேணாம். ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அதாவது மொத்தம் முப்பது கொஷினில் நாற்பது சதவீதம்ன்றது பன்னெண்டு கொஷின். பன்னெண்டு கொஷின் சரியாக இருக்கணும். அது கம்மியாக இருந்தால் நீங்கள் ஃபெயில். சரிங்களா? பன்னெண்டு கொஷினுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், மினிமம் பன்னெண்டு இருக்கணும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ். சரிங்களா? நான் மூணு பன்னெண்டு தானே கரெக்ட். பன்னெண்டு கொஷின்னு குறையாமல் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் இந்த எலிஜிபிலிட்டியில் பாஸ். இது வந்து பாஸாக பாஸ் ஆனால் போதும், இந்த மார்க் வந்து உங்களை போஸ்டிங்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. செகண்ட் எக்ஸாம், மெயின் எக்ஸாம் தான் போஸ்டிங்க்கு, அதை வச்சு தான் உங்களுக்கு வெயிட்டேஜ், அதாவது கட் ஆஃப் போடுவாங்க. சரிங்களா? இது வந்து ஒன்லி எலிஜிபிலிட்டி. நாற்பது சதவீதம் நீங்கள் ஐம்பது எடுத்திருந்தாலும் சரி, பன்னெண்டு எடுத்திருந்தாலும் சரி, ஒன்று தான். இது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஓகே, அடுத்தது மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இதுதான் syllabus. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மெயின் எக்ஸாம் வந்து மொத்தம் நூற்றம்பது கொஷின் இருக்கும், ஒன் ஃபிஃப்டி கொஷின் இருக்கும். எதில் அப்படின்னா லாங்குவேஜ், இந்த லாங்குவேஜ் ஆப்ஷனல். ஸோ என்ன அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது. ஸோ இந்த நாலில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணணும் கம்பல்சரியாக. இந்த நாலில் ஒன்று மட்டும்தான். சரிங்களா? ரைட். ஸோ அதில் முப்பது கொஷின் வரும். சரிங்களா? அடுத்து இங்கிலீஷ் கம்பல்சரி, யாராக இருந்தாலும் இங்கிலீஷ் வந்து முப்பது கொஷின். ஸோ மேக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் அதில் முப்பது கொஷின், சயின்ஸில் முப்பது கொஷின், சோசியல் சயின்ஸில் முப்பது கொஷின். ஸோ இதுதான் syllabus, புரியுதுங்களா? சைக்காலஜிலாம் இல்லை. Okay, so first language preference Tamil, Telugu, Malayalam, Kannada, Urdu. இதில் யா ஏதாவது ஒன்றா செலக்ட் பண்ணுவீங்க, அதில் முப்பது கொஷின். இங்கிலீஷ் எல்லாருக்குமே கம்பல்சரி. அடுத்து வர எல்லாமே கம்பல்சரி. இங்கிலீஷ் முப்பது, மேத் மேக்ஸில் முப்பது, சயின்ஸில் முப்பது, சோசியல் சயின்ஸில் முப்பது. இதுக்கு எங்கே படிக்கணும் எல்லாம் அப்படின்றது தான் நம்ம syllabus வீடியோவில் சொல்லியிருக்கோம், தனியாக கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். மேக்ஸிமம் மார்க் நூற்றி ஐம்பது. கட் ஆஃபில் எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன், எஸ், நூற்றி இருபது எய்ம் பண்ணிக்கோங்க. நூற்றி இருபது ப்ளஸ், இதுக்கு மேலே போகணுன்னு டார்கெட் பண்ணுங்க. கட் ஆஃப்ன்றது சேஞ்ச் ஆகும். நூறுக்கு மேலே எடுத்தால் கூட வேலை கிடைக்கும். அதுக்காண்டி சண்டை போட்டுறாதீங்க எல்லாரும், தெரியுமா? நூற்றி இருபதுன்றது சேஃப்டி. நூற்றி இருபதுக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உறுதி. ஓகே, இந்த மினிமம் இந்த பர்சன்டேஜ் இதெல்லாம் வேஸ்ட்டு. கட் ஆஃப் தான் நமக்கு முக்கியம், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. ரைட். ஸோ அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் இந்த ஒன் ஃபிஃப்டி, இந்த ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் நூற்றி ஐம்பதுக்கு எடுக்கிறது தான் கட் ஆஃப். அதை வச்சு தான் போஸ்டிங் போடுவாங்க, மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரே ஒரு வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. என்னென்னா நீங்கள் டெட்டு எப்போ பாஸ் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒன்றும் இல்லை, தமிழ் கம்பல்சரி டெஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் இருக்கும் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ்க்கு. அடுத்தது certificate verification. So cut off நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதான் ப்ராசஸ். அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான். ஓகேவா? அடுத்தது வேறு என்ன டவுட் இருக்கும்? வேறு இந்த வெயிட்டேஜ், இந்த வெயிட்டேஜ் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது ஒரு வெயிட்டேஜ் மார்க் மாதிரி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மார்க் கொடுத்துருவாங்க. பதிமூணில் பாஸ் பண்ணால் அஞ்சு மார்க்கு, பதினேழில் பாஸ் பண்ணால் மூணு மார்க்கு. அதாவது நீங்கள் பாஸ் பண்ண வருஷத்துக்கு பாயிண்ட் ஃபைவ், ஒரு வருஷத்துக்கு புள்ளி அஞ்சு, சரிங்களா? ஒரு மார்க்கில் பாதி. இப்போ ரெண்டு வருஷம் நான் பாஸ் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு டெட்டு அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க்கு, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் முதல் இப்போ தான் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், பத்தொம்போதில் பாஸ் பண்ணியிருந்தா ரெண்டு மார்க்கு, பதினேழில் பாஸ் பண்ணியிருந்தா மூணு மார்க்கு. இப்படி ஒரு வெயிட்டேஜ் நீங்கள் எடுக்கிறீங்களா கட் ஆஃப் நூற்றம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் எடுத்த மார்க்கு, சரிங்களா? அந்த மார்க்கு ப்ளஸ் இந்த கட் ஆஃப் இது ரெண்டையும் சேர்த்து ஆர்டர் வைஸ் உங்களுக்கு கொடு கொடுத்துருவாங்க. அதில் ஹையஸ்ட்டாக இருக்க ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேர். ஸோ இது கேஸ்ட் வைஸ்லாம் பிரிப்பாங்க. அந்த கேஸ்ட்டு அதே மாதிரி தனித்தனி ஜென்ரல் எல்லாம் சேர்த்து வரும். ஸோ அதை வந்து ஒரு தனி வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அவ்வளோ அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் கட் ஆஃப் எடுத்துட்டிங்கன்னா வேலைக்கு போயிடலாம். அவ்வளோதான் விஷயம். ஸோ இவ்வளோ தான். ஸோ இதில் முக்கியமானது சிலபஸை பற்றிலாம் நம்ம தனியாகவே சொல்லியிருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. வேறு கீழே சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, பிஎஸ்டிஎம்முக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்குது கீழே லாஸ்ட்டில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கும் பாருங்கள். ஒன் செகண்ட், தமிழ் வழி இந்த இருக்கு இல்லையா, தமிழ் வழியில் படித்ததுக்கு அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் ஸ்கூலுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸ்கூலில் எஜுகேஷனுக்கு ஒரு ஃபார்மு, நீங்கள் டிகிரி முடித்ததுக்கு டிப்ளமோ முடிச்சதுக்கெல்லாம் ஒரு ஃபார்ம் இருக்கும் தனித்தனியாக. அந்த ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி வாங்கியிருந்தால் ப்ராப்ளம் இல்லை, ஃபார்மேட் அதுவே ஓகே தான். ஓகேவா? ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க.
இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். இந்த எக்ஸாம் எப்படி ப படிக்கணும், என்ன படிக்கணும், எது முக்கியம் அப்படின்றத பற்றிலாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கோம். கரெக்ட் தானே? ரைட். ஸோ அந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நல்லபடியாக படிங்க. டைம் கிடச்சிருக்கு. முக்கியமான விஷயம், நமக்கு டைம் கிடச்சிருக்கு. ரைட்லாம்? ஜூன் மாதம் தான் எக்ஸாம். இப்போ ஆரம்பித்தா கூட நிறையா பேர் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க. உங்களால் முடிஞ்சால் தயவு செஞ்சு வேலையை விட்டுருங்க. வேலையை விட்டுட்டு படிக்க முடிஞ்சால் ரொம்ப நல்லது. சரிங்களா? சு நார்மலாக இருக்கவங்க எவ்வளோ டைம் தூங்குற நேரத்தை தவிர படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? வேலை வந்துருச்சு, அதுக்கப்புறம் தூங்குவோம். போஸ்டிங் எக்ஸாம் அடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹோட்டலில் தூங்கலாம், யாருமே எந்த பிரச்சனையுமே இருக்காது. கரெக்ட் தானே? ஸோ அந்தளவுக்கு டைம் ஒதுக்கி படிக்கணுன்றதுக்கு சொல்ல வரேன். ஓகேவா? சிம்பிள். யார் ஒரு மூ அஞ்சு பேர் வச்சுருக்கிறோமே, அதில் யார் டைம் ஒதுக்குறாங்களோ அவங்களுக்கு வேலை, மிச்சம் நாலு பேர் கிடையாது. ஸோ இந்த கணக்கு தான் மொத்தத்தில்னு வச்சுக்கோங்க. ஸோ யார் இங்கே நேரம் அதிகமாக ஒதுக்கி படிக்க முடியுதோ, திரும்ப திரும்ப ரிவிஷன் ரிவிஷன் பண்ண முடியுதோ அவங்களால இந்த எக்ஸாமை கிளிக் பண்ண முடியும், நல்லபடியாக படிக்க முடியும். சரிங்களா? இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நெக்ஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் பண்ணுறோம். யாருக்கு வேணுமோ அவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் போதும். ஓகேவா? ரைட். ஸோ ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்தளவில் இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் ரெண்டுக்கும் மட்டும்தான் ஆன்லைன் கிளாஸ் கொடுக்க போகிறோம். இங்கிலீஷ்க்கும் மேக்ஸுக்கும் மட்டும்தான், எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம கொடுக்கல, ஏன்னா டைம் பத்தாது. ஸோ அது போக இதுதான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. என்னோடய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதான் எதிர்பார்க்குறாங்க. மிச்சதெல்லாம் உட்காந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் இது ரெண்டு மட்டும் தான் ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். டெஸ்ட் பேட்ச் வந்து எல்லாருக்குமே இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுமே டீட்டெயிலாக உங்களுக்கு படிக்கிற மாதிரி ஷெட்யூல் கொடுத்து டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸாக தனியாக கொடுக்கணும், டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட். நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.